அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 354வது நாளை அடைந்திருக்கிறது. இதில் சில உண்மையான பகுதிகள் மீட்கப்படும் இஸ்ரேலை ஆக்கிரமிப்பிலிருந்து என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அவர்களை உறுதி செய்தவுடன் உங்களுக்கு நாம் அதை சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த தகவல்கள் எல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதற்காக இந்த சேனலையும் நீங்கள் விட்டுவிடலாம் என்றில்லை. ரொம்ப சீரிய ஆழமான கருத்துக்கள் விவாதிக்கப்படுகின்றன. நேயர்களும் அதற்கு தகுந்தால் போல் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். ஆக இது ஒரு டயலாக் ஃபோரம் என்பது போல வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இதையும் கவனியுங்கள். உங்களுடைய கமெண்டுகளை தாராளமாக போடுங்கள். அடுத்து இந்த சேனலில் நாம் இப்பொழுது பார்க்க போவது இஸ்ரேலினுடைய லெபனான் மீதான யுத்தத்துக்கான நோக்கம். நார்தன் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேலில் இருந்து அகற்றப்பட்டவர்களை, வெளியேற்றப்பட்டவர்களை சுமார் 4 லட்சம் பேர், இப்பொழுது ஒரு 2 லட்சம் பேர் புதிதாக நேற்று வெளியேறி இருக்கிறார்கள். இந்த 6 லட்சம் பேரையும் கொண்டு இஸ்ரேலில் அந்த வடக்கு பகுதியில் ஆக்குப்பைடு ஏரியா தான் அதை சொல்லுகிறார்கள், ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் குடியமர்த்துவது. இது 75 ஆண்டுகளாக ஆக்கிரமித்து வரலாற்றிலே இவையெல்லாம் பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான இடங்கள் இல்லை என்று பொது புத்தியிலும் வரலாற்று நூல்களிலும் பாடங்களிலும் 3-4 தலைமுறைகளுக்கு தொடர்ந்து படித்து கொடுக்கப்படுகின்றன. இவையெல்லாம் இன்றைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த போராளிகள் குழுக்கள் எடுக்கின்ற மிகப்பெரிய நடவடிக்கைகள். ஆனால் அதற்கு அவர்கள் தருகின்ற விலை மிகவும் அதிகம். அப்பாவி மக்கள், பெண்கள், குழந்தைகள், எதிர்கால தலைமுறையினர் எல்லோரும் அழிக்கப்படுகிறார்கள். ஆனால் இந்த விலையை தந்தும் அவர்கள் இந்த போரில் ஒரு வருடம், இன்னும் 10 நாட்கள் தான் இருக்கிறது ஒரு வருடத்துக்கு, ஒரு வருடம் தாக்கு பிடித்திருக்கிறார்கள் என்பது அதிசயம், ஆனால் உண்மை. இந்த விடுதலை போரில் 75 ஆண்டுகளாக அவர்கள் ஏமாற்றப்பட்டார்கள். பேச்சுவார்த்தைகள், ஐக்கிய நாடுகளினுடைய தீர்மானங்கள், இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்று சொல்லக்கூடிய உலக நீதிமன்றங்களின் தீர்ப்புகள், இவை எல்லாம் அவர்களை ஏமாற்றின. கேம்ப் டேவிட் அக்ரிமெண்ட் 92, 97. ஆனால் பாலஸ்தீன மக்கள் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள். காசாவில் மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு உள்ளால் மட்டுமல்ல, ஆனால் அவர்கள் எங்கெல்லாம் 1948க்கு முன்பிருந்தும் 48இல் பெரிய அளவிலும் இடம்பெயர்ந்து வாழ்ந்தார்களோ, அகதிகளாக வாழ்ந்தார்களோ அங்கெல்லாம் தாக்குதல் நடைபெற்றது. அதில் சாப்ரா சத்தீலாவை பற்றி தனி காணொலி ஒன்றில் தந்தேன். இப்படி உலகம் முழுவதும் அவர்கள் அகதிகளாக கூட வாழ முடியாமல் ஆக்கிரமிப்பாளர்கள் கெடுபிடிகளை அமெரிக்காவின் உதவியோடும் ஆயுதத்தோடும் விமானங்களோடும் செய்து கொண்டிருந்த நிலையில்தான் இஸ்லாத்தை முன்வைத்து போராடுகின்ற ஒரு கூட்டம் தலையெடுத்து இப்பொழுது ஷஹாதத் என்ற மரணம் என்பது மறுமைக்கு விட்டு செல்லும் ஒரு நுழைவுச் சீட்டு என்று எடுத்துக்கொள்கின்ற, சொர்க்கத்துக்கு இட்டு செல்லும் ஒரு நுழைவுச் சீட்டு என்று எடுத்துக்கொண்ட போராளிகள் குழுக்கள் தலை நிமிர்ந்து ஒரு வருடமாக சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை யுத்திகளும் தோற்று போய்விட்டன. 1967இல் 6 நாட்கள் கூட தாக்கு பிடிக்காத இந்த அரபு நாடுகள் இப்பொழுது பிரமித்து போய் நிற்கின்றன. ஒரு வருடமாக இந்த போராளிகள் எதிர்கொள்வதும் நஷ்டங்களை அவர்கள் எடுத்துக்கொள்கிற விதமும் அவர்களை மலைக்கச் செய்திருக்கின்றன, உலகத்தையும் மலைக்கச் செய்கின்றன. ஆனால் பல நேரங்களில் எடுத்தவுடன் அப்பாவிகளை கொலை செய்வதை இஸ்ரேல் நிகழ்த்தி விடுவதால் என்ன எல்லாமே கையை விட்டு போய்விட்டது என்பது போன்று பொது புத்தியில் வளருவதால் நம்மவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், இங்கேயும் நிறைய அப்பாவிகளை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல வந்தேரிகள் எல்லாம் கிரிமினல்ஸ், அவர்களுக்கு எதிராக மார்க்க தீர்ப்புகள் இருக்கின்றன. இருந்தாலும் அப்பாவிகளை கை வைக்காமல் இராணுவ தளங்களை மட்டுமே கை வைக்க வேண்டும் என்ற உயர்ந்த ஒழுக்கத்தின் பக்கம் நின்று போராடுகிறார்கள் ஹிஸ்புல்லா. ஆனால் ஹிஸ்புல்லா ஒரு விதியை ஏற்கனவே அறிவித்து விட்டது. எந்த அளவுக்கு எதிரி யுத்த விதிகளில் இருந்து மாறுபட்டு சொல்லுவானோ அந்த அளவுக்கு. ஆனால் அதுக்கு பெர்மிஷன் ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது. இனி நீங்கள் உலக வரலாற்றில் 100 ஆண்டுகள், 200 ஆண்டுகள், 300 ஆண்டுகள் ஏகாதிபத்தியத்தின் கீழ் இருந்த நாடுகள் விடுதலை அடைகின்ற அந்த பெரிய போரில் அவை இழப்புகளே இல்லாமல் வெற்றி பெற்று விட்டனவா? ஜாலியன்வாலா பாக்குகளை நாம் இன்றைக்கு சொல்லக்கூடிய கொள்கையாகிய ஜனநாயக ரீதியாக மக்கள் எழுச்சி போராட்டமாக நடத்திய போது நாம் சந்தித்தவை. அதற்கு முன்னால் அவுரங்கசீப் காலத்திலிருந்து திப்பு சுல்தான் வழியாக நாம் சந்தித்த வீர மரணங்கள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போன்றவர்கள் எடுத்த முயற்சிகள், நாம் இன்று கொண்டாடுகின்ற பகத்சிங் போன்றவர்கள் எடுத்த முயற்சிகள், இவை எல்லாம் சேர்ந்துதான் இறுதியில் நமக்கு விடுதலை என்பது கிடைத்தது. ஆகவே விடுதலை போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் நாம் இறந்து விடுவோம் என்று சொன்னால் வாழ்க்கை முழுவதும் அகதிகளாக வாழ்வார்கள். இதனால் தான் காசாவில் வாழ்கின்ற மக்கள் நாங்கள் மடிந்தாலும் இங்கே மடிவோம். நித்த 40 பேரும் குறையாமல் கொலை செய்கிறான். நேற்று அது நடந்திருக்கு. அப்போ இப்போ 20,000 அவ்வளோதான். அப்போ நாங்கள் மடிந்தாலும் மடிவோம், அகதிகளாக கூட, அடிமைகளாக இல்லை, அகதிகளாக கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதர நாடுகளுக்கு செல்ல மாட்டோம் என்று உறுதியாக இருக்கிறார்கள். இது மிகப்பெரிய அளவில் நாம் பேசி வருகின்றோம். இதை இந்த கொள்கைகளை, இந்த விழுமியங்களை, இந்த நியதிகளை மகிழ்ச்சிக்குரிய விதத்தில் இப்பொழுது இது எல்லா ஊடகங்களிலும் இது ஊடுருவி இருக்கிறது. ஊடகவியலாளர்கள் அவர்களுடைய இலக்கு இராணுவ தளங்கள் தான், அப்பாவிகள் அல்ல என்று பேசுவதை கேட்கும்போது நாம் தொடர்ந்து செய்து வந்த இந்த முயற்சி ஒரு இஸ்லாமிய விழுமியத்தை மக்கள் மத்தியில், குறிப்பாக ஊடகங்களில் மத்தியில் பதிய வைப்பதில் வெற்றி கிடைத்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதில் எல்லோருக்கும் தான் அதில் வெற்றி என்று எடுத்துக்கொள்வோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.